أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أرأيتم إن كان من عند الله وكفرتم به وشهد شاهد من بني إسرائيل على مثله فآمن واستكبرتم إن الله لا يهدي القوم الظالمين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் இதுவரை ஒன்பது வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். பத்தாவது வசனத்தில் மீண்டும் அல்லாஹு தாலா அதே விஷயத்தை தொடர்கின்றான். குல் நபியை நீங்கள் அவர்களிடத்தில் கேளுங்கள். எப்படி? அரஐத்தும் இன்கான மின் இந்தில்லாஹி வ கஃபர்தும் பிஹி, நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை மறுப்பாளர்களை பார்த்து கேட்க வேண்டும், நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இந்த வேதமோ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறங்கி இருக்க நீங்கள் இதை நிராகரித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். இன்கான மின் இந்தில்லாஹி வ கஃபர்தும் பிஹி, இந்த வேதம் குர்ஆனோ அல்லாஹ்வின் புறத்திலிருந்து இறங்கி இருக்க நீங்களோ இதை நிராகரித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். ஆனால் வ ஷஹித ஷாஹிதும் மின் பனி இஸ்ராயீல அலா மிஸ்லிஹி, இதே போன்றதொரு வேதம் பனி இஸ்ரவேல் மக்களுக்கு மத்தியில் இறங்கும் போது அங்கு இருக்கக்கூடிய மக்களில் ஒருவர் ஃபஆமன ஏற்றுக்கொண்டார், அதை நம்பிக்கை கொண்டார். நீங்கள் எந்த வம்சாவழியை சொல்லி பெருமை கொள்கிறீர்களோ, யாரை சொல்லி நீங்கள் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய அதே வம்சாவழியில் அதே நிலையில் அங்கு பனி இஸ்ரவேல் மக்களிடத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத் இறங்கியது. அங்கு இருக்கக்கூடிய மக்களில் ஒருவர் இந்த தீனை, இந்த நபியை, இந்த குர்ஆனை, அதாவது தௌராத்தை ஏற்றுக்கொண்டார். அதே போன்ற ஒரு வேதம் தான் இப்போது இறங்கி இருக்கிறது. மூசா நபிக்கு பதிலாக நான் இப்போது உங்களுக்கு மத்தியில் நபியாக இருக்கிறேன். தௌராத்துக்கு பதிலாக குர்ஆன் உங்களுக்கு மத்தியில் வேதமாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் வஸ்தக்பர்தும், ஏற்றுக்கொள்வதை விட்டு பெருமை அடித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். இதை ஏற்க மறுக்கிறீங்க, ஏற்க மாட்டேன்றீங்க. இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌமல் ஸாலிமீன், நிச்சயமாக அல்லாஹு தாலா லாலிம்களுக்கு, அநீதம் செய்பவர்களுக்கு ஒருபோதும் அல்லாஹு தாலா நேர்வழி காட்ட மாட்டான் என்று நபியை நீங்கள் கூறுங்கள். மேலும் அந்த மக்கள், அதாவது இறை மறுப்பாளர்கள் என்ன பேசுகிறார்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்லிக் கொடுக்கின்றான். வகால அல்லதீன கஃபரூ லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களை பற்றி குஃபார்கள், இறை மறுப்பாளர்கள் பேசிக் கொள்கிறார்கள், லவ்கான ஹைரம் மா சபகூனா இலைஹி, இவர் உண்மையில் நபியாக இருந்திருந்தால், யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையாகவே நபியாக இருந்திருந்தால், இவர் கொடுக்கக்கூடிய குர்ஆன் உண்மையாகவே குர்ஆன் அல்லாஹின் புறத்திலிருந்து தான் இறங்குகிறது என்பது உண்மையாக இருந்தால், ஏற்கனவே இஞ்சியில் இறங்கியதை போன்று, ஏற்கனவே தௌராத் இறங்கியதை போன்று, ஏற்கனவே ஜபூர் இறங்கியதை போன்று, இப்போதும் இவருக்கு குர்ஆன் என்று சொல்லக்கூடிய இந்த வேதம் அல்லாஹின் புறத்திலிருந்து தான் இறங்குவது உண்மையாக இருந்தால், இதை பின்பற்றுவதில் நாங்கள் தான் முன்னோடியாக இருந்திருப்போம். இவங்க பேசுறாங்க, குஃபார்கள் முஃமின்களை பார்த்து பேசுகிறார்கள், நாங்கள் முன்னோடியாக இருப்போம். ஆனால் இவர்கள் முந்திக் கொண்டதாக பேசுகிறார்கள். முஃமின்கள் பேசுறாங்களா, நாங்க நபியை ஏத்துக்கிட்டோம், நாங்க உங்களுக்கு முன்னாடி இருக்கிறோம், நீங்க வாங்கன்னு சொல்லி முஃமின்கள் பேசுகிறார்கள் என்று குஃபார்கள் பேசுகிறார்கள். நீங்கள் எங்களை முந்திட்டீங்கன்னு சொல்லி நினைக்காதீங்க, எந்த நன்மையும் இல்லை நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுல. அதாவது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்கள் நபியாக ஏற்றுக்கொண்டிருப்பதும், அவர் சொல்லக்கூடிய கட்டுக்கதைகள் எல்லாம் வேதம் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருப்பதில் எந்த நன்மையும் கிடையாது. இதெல்லாம் அப்படி இல்லை. அப்படி மட்டும் உண்மையிலே ஒருவேளை அது இருந்திருந்தா நாங்க பின்பற்றி இருப்போம், எங்களை நீங்க முந்தி இருக்க மாட்டீங்க, உங்களை நாங்க முந்தி இருப்போம் என்று குஃபார்கள் முஃமின்களை பார்த்து பேசுகிறார்கள். வஇத் லம் யஹ்தது பிஹி ஃபஸயகூலூன ஹாதா இஃப்குன் கதீம். இதெல்லாம் ஒன்னும் ஹிதாயத்துடைய வேலையெல்லாம் ஒன்னும் கிடையாது, இது நேர் வழியெல்லாம் ஒன்னும் இல்லை. குஃபார்கள் முஃமின்களை பார்த்து சொல்கிறார்கள், வஇத் லம் யஹ்தது பிஹி, இதுல ஒன்னும் நேர் வழியெல்லாம் ஒன்னும் கிடையாது. ஹாதா இஃப்குன் கதீம், இந்த மாதிரி பழைய கதைகள் நிறைய நாங்க கேட்டிருக்கோம், இது அருந்த பழசு. இந்த மாதிரி திடீர்னு ஒருத்தர் நபியா வருது, எனக்கு வேதம் இறங்குதுன்னு சொல்றது, இதெல்லாம் அருந்த பழைய கதை. நாங்கெல்லாம் இதை நிறைய கேட்டு கேட்டு புளிச்சு போன மாவு, இதெல்லாம் இதெல்லாம் நாங்க நம்ப மாட்டோம் என்று குஃபார்கள் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். நபியே உங்களை பற்றி, முஃமின்களை பற்றி அவர்கள் சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். மேலும் ஒமின் கபிலிஹி, அல்லாஹ் சொல்றான், ஒமின் கபிலிஹி கிதாபு மூசா இமாமம் வரஹ்மா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு வேதத்தை நாம் இறக்கியிருந்தோம், அது இமாமாகவும் ரஹ்மத்தாகவும், அதாவது முன்னோடியாகவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கருணையாகவும் இருந்திருந்தது. மேலும் வஹாதா கிதாபும் முசத்திகுல் லிசானன் அரபியா, இப்ப இந்த வேதம் இருக்குதே, அந்த வேதம் தௌராத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறங்கிய வேதம் இமாமாகவும் ரஹ்மத்தாகவும் இருந்தது, முன்னோடியாகவும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கருணையாகவும் இருந்தது. வஹாதா இந்த கிதாப் குர்ஆன் கிதாபும் முசத்திகுல் லிசானன் அரபியா, அரபு மொழியில் இருக்கக்கூடிய அந்த வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடிய வேதமா இருக்குது. அந்த வேதத்திலையும் இந்த வேதத்தை பற்றி நாம் சொல்லியிருந்தோம், அந்த வேதத்திலும் வரக்கூடிய உங்களை பற்றியும் நாம் சொல்லியிருந்தோம். இப்போது இந்த வேதத்தில் அந்த வேதத்தை மெய்ப்படுத்துகின்றோம். தௌராத்தை நாம இறக்கணும், இஞ்சிலை நாம் இறக்கினோம், ஜபூரை நாம் இறக்கினோம், இந்த இந்த நபிமார்கள் வந்தார்கள், அதே போன்று நீங்களும் நபி என்று ஏற்கனவே இறங்கி இருக்கக்கூடிய வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடிய வேதமாக இது இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் லியுந்திரல்லதீன வலமு, யார் அநீதம் செய்கிறார்களோ அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யக்கூடிய வேதமாக இது இருக்கிறது. மேலும் வபுஷ்ரா லில் முஹ்சினீன், யார் நன்மை புரிகிறார்களோ அவர்களுக்கு சுப செய்தி சொல்லக்கூடிய வேதமாக இது இருக்கிறது என்று அல்லாஹு தஆலா சொல்லிட்டு, இப்போ முஃமின்களை பற்றி குஃபார்கள் தவறுதலா பேசினாங்களா இல்லையா? இவர்கள் கொண்டிருக்கக்கூடிய முஃமின்கள் கொண்டிருக்கக்கூடிய ஈமானை ஒன்றும் இல்லைன்னு சொல்லி பேசினாங்கல்ல. இப்போ முஃமின்களின் சார்பாக அல்லாஹ் பேசுறான், முஃமின்களுக்காக அல்லாஹ்வே பேசுறான். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு, நிச்சயமாக எவர்கள் அல்லாஹ் தான் எங்களுடைய ரப் என்று கூறுகிறார்களோ, சும்மஸ்தகாமு, பின்பு அதில் உறுதியாக நிலையாக எவர்கள் நிற்கிறார்களோ, ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம், நாளை மறுமை நாளையில் அவர்களுக்கு எந்த பயமும் இல்லை, வலாஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. ஏனென்றால் அடுத்த வசனம் உலாஇக அஸ்ஹாபுல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கவாசிகளாக இருப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அந்த ஜமாத்தில் நம்மை சேர்க்கட்டும். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே அவர்கள் நிலையாக நிரந்தரமாக இருப்பார்கள். ஜஸாஅம் பிமா கானு யஅமலூன், இதுதான் அவர்கள் இந்த உலகிலே குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றி செய்த அமல்களுக்கான கூலியாகும் என்று அல்லாஹு தாலா முஃமின்களுக்கு நற்செய்தி பகர்கின்றான். இதுவரை பத்தாவது வசனம் முதல் பதினான்காவது வசனம் வரைக்கும் உள்ள தர்ஜுமாவாகும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை தொடர்ந்து நாம் காணலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.